நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், Dev Tamil Astro T V viewers மற்றும் ச சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் நான்கு வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் எதிலும் அவசரம் இன்றி செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்க வேண்டும். பயனற்ற அலைச்சல் இன்று உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் பொறுமையாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை குறைத்து கொள்வது நல்லது. வாக்குறுதிகளை அளிக்கும்போது நீங்கள் சிந்தித்து செயல்படுவது மிகவும் நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நன்றி.